ஹலோ பிகினர்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா குட்டி பாப்பாவுக்கு ஒரு அம்ப்ரெல்லா ஸ்கர்ட்டு பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் வந்து சொல்லி கொடுத்தது வந்து டாப் சொல்லி கொடுத்தேன். இப்போ வந்து அம்ப்ரெல்லா ஸ்கர்ட்டு சொல்லி தரப்போகிறேன். இப்போ உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற ப்ளவுஸ் பிட்டுங்க நிறைய இருக்கும். நம்ம போடாத ப்ளவுஸ் பிட்டுங்களாம் நிறைய இருக்கும். அதில் ஒன்று எடுத்து குழந்தைங்களுக்கு நம்ம தைச்சி போடலாம். குட்டி குட்டி பாப்பாங்க இருந்தால் அவங்களுக்கு நம்ம தைச்சி போடலாம். பிகினர்ஸ் வந்து கற்றுக்கணுன்னாலும் அந்த துணியை எடுத்து நம்ம கற்றுக்கலாம். இப்போ அதே மாதிரி நான் ஒரு 80 சென்டிமீட்டர் பிட்டு எடுத்தேன். ப்ளவுஸ் பிட்டு தான் அதை எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு இப்போது கட்டிங் வந்து நம்ம பார்க்க போகிறோம் எப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கற்றுக்கிறவங்களா இருந்தால் இதை பார்த்துட்டு கற்றுக்கலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்தா தான் அழகாக தைக்க முடியும். பிகினர்ஸுங்க பார்க்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்னது ஃபஸ்ட்லேருந்து நம்ம கற்றுக்கினா தான் பெரியவங்களுக்கும் நம்ம இதே மெத்தடில் ஃபாலோ பண்ண முடியும். அதனால் பிடிச்சிருந்தா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இப்போ நம்ம ரெண்டு ஃபோல்டிங் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அதை பாருங்கள், ரெண்டு ஃபோல்டிங், 1 2 ஃபோல்டிங் போட்டுட்டு கார்னர் சைடு வந்து அந்த பக்கம் போகணும். ஃபோல்டிங் சைடு நம்ம பக்கம் வரணும். எந்த ஒரு துணியை நம்ம கட் பண்ணாலும் ஃபோல்டிங் வந்து நம்ம பக்கம் தான் இருக்கணும். இது குட்டி குழந்தைன்றதுனால இடுப்பு சுத்தளவு ஒரு 18 இன்ச்சுக்கு தைச்சா போதும். அப்போது நம்ம வந்து அந்த கார்னர்லேருந்து 2.5 இன்ச்சு உயரமும் இந்த கார்னரில் 2.5 இன்ச்சு உயரமும் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு கர்வாக எடுத்துகிட்டு போய் மார்க் பண்ணிக்கணும். அதை அப்படியே நம்ம ரவுண்டப் பண்ணிவிட்டு மார்க் பண்ணி வச்சுக்கணும். அப்புறமா இந்த இதிலிருந்து பார்த்திங்களா 2.5 இன்ச்சுக்கு அப்புறமா இந்த கட்டிங்லேருந்து அளந்து 10 இன்ச்சு உயரம் எக்ஸ்ட்ரா ஒரு 1/2 இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு அந்த மாதிரி. இல்லை கீழே நம்ம ஃப்ரில்லோ வைக்கலாம். அந்த துணிக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த 80 சென்டிமீட்டரில் என்ன பண்ண முடியுமோ டிசைன்னு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். 11 இன்ச்சுக்கு நம்ம இங்கே மார்க் பண்ணணும். இந்த பாருங்கள், அப்படி அப்படி அப்படியே ஸ்கேல் வச்சு இன்ச் டேப் வச்சு நம்ம அப்படியே மார்க் பண்ணி கோடு போட்டு வரைஞ்சி வச்சுக்கணும். இந்த பாருங்கள், இன்ச்சு டேப்பை வச்சு இப்படி வச்சு இந்த மாதிரி இந்த பாருங்கள் 10 இன்ச்சு தெரியுதுங்களா? இதே மாதிரி சுற்றி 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 அப்படியே வச்சுட்டு போகணும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே வச்சு இங்கே வைக்கணும். அப்படியே மார்க் பண்ணணும் ஃபுல்லாக. குட்டி குழந்தைன்றதுனால நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பெரியவங்களுக்குன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அது பெரிய துணியை நம்ம அளக்க போகிறோம். இது வந்து சின்ன துணியை அளக்கிறோம், அவ்வளோதான். இதை பாருங்கள், இதே மாதிரி தான் நம்ம போட்டு இங்கேருந்து இங்கே வரைக்கும் அளந்துட்டு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு இந்த கர்வை தனியாக வெட்டி எடுக்கணும். இந்த கர்வை தனியாக வெட்டி எடுக்கணும். நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதை பாருங்கள், இப்படி மார்க் பண்ணதை தனியாக எடுத்துடணும். அதே மாதிரி இங்கே நம்ம ஒயர் அளந்து இல்லைங்களா 10 இன்ச்சு, அதை அப்படியே நம்ம வெட்டி எடுத்துடணும். வெட்டி எடுத்த உடனே இந்த பாருங்கள், இந்த மாதிரி கிடைக்கும் நமக்கு அழகாக. இது வந்து ஃப்ரண்ட்டு பக்கம், ஒன்று வந்து பேக் பக்கம், அந்த மாதிரி தனித்தனியாக கிடைக்கும். இது அப்படியே சர்க்கிளாக ஆகிடும். குழந்தை போட்டோன்னா நம்மளுக்கு வந்து சர்க்கிள் மாடலில் கிடைச்சிரும்.
இந்த பாருங்கள், குட்டி பாப்பா நடுவில் உட்கார வச்சா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி சுற்றி அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து நமக்கு பெல்ட் வேணும். அந்த 18 இன்ச்சு சொன்னேன் இல்லைங்களா, அதை பாருங்கள், 9 இன்ச்சு, 9 இன்ச்சு அளவில் இந்த மாதிரி பார்டர் துணி இருந்துச்சுன்னா நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கணும். 3 இன்ச்சு உயரத்துலேயும் 9 இன்ச்சு அகலத்துலேயும் இந்த மாதிரி 2 பீஸு எடுத்துக்கணும். எடுத்துட்டு அப்படியே வந்துட்டு இதை பாருங்கள், இதோ ஒரு பீஸ் இருக்குது இல்லைங்களா, இதை எடுத்து நம்ம அப்படியே ஜாயின் பண்ணணும். இப்படி ஜாயின் பண்ணால் 2 பீஸ் இங்கே ஜாயின் பண்ணிவிட்டு இந்த பட்டியை மேலே தைக்கணும். அப்போது குழந்தைக்கு அழகாக நம்ம இடுப்பில் நாடா போட்டு ஊக்கு வச்சுக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். கீழே வந்து ஜிக்ஜாக் அடிச்சுக்கலாம், பைப்பிங் பண்ணிக்கலாம், நம்மளோட இதுதான் ஃப்ரில்லும் வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா நிறைய துணி இருந்ததுன்னா அப்படியே ஃப்ரில்லு வச்சுக்கினா இன்னும் பெருசாக இருக்கும். இதுதாங்க அம்ப்ரெல்லா ஸ்கர்ட்டு குட்டி குழந்தைக்கு, 2 வயசு குழந்தைக்கு முதல்ல இதில் ப்ரிப்பேர் பண்ணுங்கள் நீங்கள். அதுக்கப்புறமா பெரியவங்களுக்கு தைக்கலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி அழகாக குழந்தைய நம்ம உட்கார வச்சுட்டு சுற்றி ரவுண்டப் பண்ண மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். யார் யார் வீட்டில் 2 வயசு குழந்தை இருக்கோ அவங்கெல்லாம் 1 வயசு குழந்தை இருந்தாலும் இந்த மாதிரி தைச்சி போட்டு அழகாக ரசிக்கலாம். நம்ம பிகினர்ஸும் கற்றுக்கிறதுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.